பட்ஜெட்டில் அறிவிப்பு வெளியானதால் பொற்பனைக்கோட்டையில் இரண்டாம் கட்ட அகழாய்வு பணிக்கு அனுமதி கிடைத்துள்ளது. புதுக்கோட்டை அருகே அமைந்துள்ளது பொற்பனைக்கோட்டை எனும் கிராமம். இந்த கிராமத்தில் சங்க காலத்தில் கோட்டை இருந்ததற்கான தொல்லியல் அடையாளச் சான்றுகள் கிடைத்தன. இதன் அடிப்படையில் தமிழ்நாடு தொல்லியல் துறை மூலம் அகழாய்வு பணி முதற்கட்டமாக கடந்த ஆண்டில் மே மாதம் தொடங்கியது. இதில் 15க்கும் மேற்பட்ட இடங்களில் தொல்லியல் துறையினர் குழி தோண்டி அகழாய்வு மேற்கொண்டனர். இந்த பணியின் போது பல அரிய பொருட்கள் கிடைத்தன.
இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து கண்ணாடி மணிகளும் கண்ணாடி வளையல்களையும் பார்க்குறோம்.
தங்க அணிகலன்கள், வட்டச் சில்லுகள், கண்ணாடி மணிகள், படிகக்கல் மணிகள், சுடுமண் விளக்கு, எலும்பு முனை கருவி, இரும்பினால் ஆன பொருட்கள், செங்கல் கட்டுமான நீர்வழித்தடங்கள் உள்ளிட்டவை கண்டெடுக்கப்பட்டன. இதனை ஆவணப்படுத்தும் பணி தற்போது தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் முதற்கட்ட அகழாய்வு பணி கடந்த ஜனவரி மாதம் 19ஆம் தேதியுடன் முடிவடைந்ததாக தொல்லியல் துறை வட்டாரத்தில் தெரிவித்தனர். அடுத்த கட்டமாக அகழாய்வு மேற்கொள்ள மத்திய மாநில அரசுகளின் அனுமதி தேவை என்ற நிலை இருந்தது. இந்த நிலையில் சட்டசபையில் தமிழக பட்ஜெட் நேற்று முன்தினம் தாக்கல் செய்யப்பட்டது. இதில் தொல்லியல் அகழாய்வுகள் மேற்கொள்ளப்படும் இடங்களில் கீழடி, பொற்பனைக்கோட்டை உட்பட 8 இடங்கள் இடம்பெற்றது.
ம். இந்தா.
இது தொடர்பாக தொல்லியல் துறை வட்டாரத்தினர் கூறுகையில், பட்ஜெட்டில் இடம் பெற்றதன் மூலம் பொற்பனைக்கோட்டையில் இரண்டாம் கட்ட அகழாய்வு பணிக்கு மாநில அரசின் அனுமதி கிடைத்துள்ளது. இதற்கான நிதி ஒதுக்கப்பட்டுள்ள விவரம் இனிதான் தெரியவரும். இரண்டாம் கட்ட அகழாய்வு மேற்கொள்ளப்படுவதற்கு மத்திய அரசின் அனுமதியும் பெற வேண்டும். மத்திய அரசின் அனுமதி கிடைத்ததும் அடுத்த கட்ட அகழாய்வு பணிக்கான நடவடிக்கைகள் தொடங்கும் என்றனர்.
கொளுத்தி எடுக்குது வெயில், இருண்டுகிட்டு வருது. இருண்டுகிட்டு வருது.
இதற்கிடையே நாடாளுமன்ற தேர்தல் விரைவில் நடைபெற உள்ள நிலையில் தேர்தல் தேதி அறிவிப்பு வருவதற்குள் மத்திய அரசின் அனுமதி கிடைத்தால் பணிகள் தொடங்க வசதியாக இருக்கும். இல்லையெனில் தேர்தல் நடத்தை விதிகளை காரணம் காட்டி தள்ளிப்போகவும் வாய்ப்புள்ளதாக தொல்லியல் துறை வட்டாரத்தில் தெரிவிக்கின்றனர்.
எத்தனை நாள் நான் இறங்கி வேலை பார்த்தேன்.
இன்னைக்கு இறங்க முடியல. இப்போ இறங்கி அடி மரத்தில் தேனி மரத்தில் இறங்கி மண் வாங்கி.
ஏ வந்து
அப்ப தனுஷ் பொண்டாட்டிய பாட சொல்லுங்க.
கரண்டி இந்த போதும், நீங்க வரணும் வரணும் கொண்டா.
ரொம்ப
கஷ்டமா இருக்கா?
அப்படியே ரெண்டு ப்ரஷ் எடுத்துட்டு வாங்க கையில்.
வேண்டாம். வாங்க.
ஏனியா இருக்கா சார்?
ப்ரஷ் ரெண்டு ப்ரஷ் எடுத்துட்டு வாங்க கையில்.